Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நாளை ஒரு நாள் கிரகணம் நடக்கிறதுனால உணவு உண்பது ரொம்ப தீங்கு விளைவிக்கும் என்று சொல்லப்படுது. அது ஏன் தீங்கு விளைவிக்கும், என்ன மாதிரி உணவுகள் நாளை நாள் சாப்பிடக்கூடாது, எவ்வளவு நேரம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணங்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தாள்கள் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 18ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசி மாதமான 6வது மாதத்துடைய 2ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து புதன்கிழமை. நாளை புதன்கிழமை காலை 11 மணி வரைக்குமே புரட்டாசி பௌர்ணமியானது இருக்குது. இந்த பௌர்ணமி வரக்கூடிய நாளை நாள் காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் சந்திர கிரகணமானது நடக்க போகுது. இந்த 2024 4 கிரகணங்கள் நடக்கும். அதில் ஆல்ரெடி ஒரு சூரிய சந்திர கிரகணம் நடந்திருக்கு. இப்போ அடுத்ததாக ரெண்டாவது சந்திர கிரகணமானது நாளை நாள் நடக்க போகுது. நாளை நாள் டைமிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனால் இதனுடைய பாதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூதகாலம் வந்து கொஞ்சம் இருக்குது, ஆன்மீக ரீதியாக இருக்குது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் உணவு எடுத்துக்கிறதுல நிறைய தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது என்று சொல்லப்படுது. அதற்கு காரணம் என்ன, என்ன மாதிரியான உணவுகள் நாளை நாள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது ஒரு அவேர்னஸான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் உணவு உண்பது தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிற அந்த முழு ரீசனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சந்திர கிரகணம் மனித உடலில் சக்தி வாய்ந்த தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும், அதுதான் உண்மை. சந்திர கிரகணத்தின் போது உணவு உட்கொள்வது நிறைய தீங்கு விளைவிக்கும் என்பது ஜோதிடர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அது உண்மையாலுமே தீங்கு விளைவிக்குமா என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த தாள்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சந்திர கிரகணத்தின் போது ஃபஸ்ட்டு என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த கிரகணத்தை வந்து சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதாவது கிரகணத்தின் போது என்ன மாதிரியான மாற்றம் வானத்தில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. சந்திர கிரகணத்தின் போது முழு சந்திர சுழற்சியில் 28 நாட்களில் என்ன நடக்குமோ அது கிரகணத்தில் 2 முதல் 3 மணி நேரத்தில் நுட்பமான முறையில் நடக்கும். அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சந்திர கிரகணத்தின் போது முழு சந்திரன் சுழற்சி 28 நாட்களில் என்ன நடக்குமோ அது வந்து ஒரே நாளில் கிரகணம் நடக்கக்கூடிய அந்த இதில் 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நுட்பமான முறையில் அந்த வேகத்தில் நடக்கும். ஆற்றலை பொறுத்த வரைக்கும் பூமியின் ஆற்றல் இந்த கிரகணத்தை வந்து சந்திரன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழு சுழற்சியாக ஏற்படுத்தி தவறாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கதிர்வீச்சத்தை தாக்கி விட்டுரும் கிரகத்தில். இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில பயங்கரமான விஷயங்களானது அபூர்வமாக நடக்கும். அதனால் இயல்பான நிலையிலிருந்து சந்திரன் விலகி சென்ற வேகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மோசமடையும். அதனால் நிறைய வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கதிர்வீச்சுக்கள் அதிலிருந்து வெளிவருவது மோசமான தாக்கத்தை வந்து பொருட்களில் ஏற்படுத்தும். குறிப்பாக பச்சையாக இருக்கக்கூடிய பழங்கள் மற்றும் காய்கறிகளில் நிறைய ஒரு விதமான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நாளுக்கு முன்பும் சரி பின்பும் சரி சமைத்த உணவு முறைகளில் வித்தியாசமான மாற்றம் வந்து இந்த கிரகணத்துடைய தாக்கம் ஏற்படுத்திடும். ஊட்டமளிக்கக்கூடிய உணவு விஷயத்தை எல்லாத்தையுமே மாற்றி ஒரு விதமாக ஊட்டம் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றுறோம். ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய போது கிரகணத்தினால இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து உணவு விஷயத்தில் ஏற்படும். இதை தான் வந்து ஜோதிடர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ தெரியுதா ஏன் உணவு உண்ணக்கூடாதுன்னு? ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அந்த 4 மணி நேரமும் இதுதாங்க வந்து இருக்குது. அதனால தான் வந்து அந்த விஷமான உணவை வந்து உண்பதில் விழிப்புணர்வு வேண்டும் என்பதை உங்களுக்கு ஜோதிடர்கள் வந்து சொல்கிறாங்க. அதே போல் ஒரு குறிப்பிட்ட சிறிய நிலைக்கு அந்த கதிர்வீச்சுக்கள் வந்து அந்த உணவை வந்து எடுத்து செல்லும். நீங்கள் அந்த உணவை சாப்பிடும்போது அது உடலுக்குள்ளே செல்லும்போது மந்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறிடுவீங்க. அந்த ஒரு மந்தமாக மாறக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த மாதிரி நீங்கள் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் விழிப்புணர்வு முக்கியமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உணவு விஷயத்தில் தான் இருக்கணும். உங்களுக்கு இந்த உணவு சாப்பிட்றதுனால முன்னேற்றம் அப்புறம் இதெல்லாம் தடைப்படுமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக வந்து தடைபெறும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திர கிரகணத்தின் போது உணவு உண்ணாமல் இருப்பதற்கு அறிவியல் காரணங்களும் இருக்குது. அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிரகணத்திற்கு முன்பும் பின்பும் சமைத்த உணவு முறைகளில் வித்தியாசமான மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் ஊட்டமளிக்கும் உணவு கூட விஷமாக மாற்றுகிறது. அப்படி விஷமாக மாற்றக்கூடிய அந்த உணவை நாம் உடலில் எடுத்துக்கும் போது அது நமக்கு உஷ்ண சம்பந்தமான உடல் பிரச்சனைகளை தரும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை தரும். அந்த பிரச்சனைகள்லேருந்து தப்பிப்பதற்காக தான் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாளில் உணவு எதுவும் சாப்பிடக்கூடாது என்பது அறிவியல் ரீதியாகவும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. ஸோ இப்போ அறிவியல் ரீதியாகவும் காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதனால் உஷாராக செயல்படுங்க. கிரகணத்தில் என்ன மாதிரியான பலன்கள் வந்து இருக்குது, பச்சையான உணவை சாப்பிட்லாமா அப்படின்ட்டு ஒரு சிலர் டவுட் கேட்டிருந்தீங்க போன வீடியோ கிரகணத்தை பற்றி போடும்போது. ஸோ அப்படி டவுட் கேட்டவங்களுக்கு இந்த வீடியோவில் பச்சையாக இருக்கக்கூடிய உணவை சாப்பிட்லாமாங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க.
உங்கள் உடலில் உணவு இருந்தால் 2 மணி நேரத்தில் உங்கள் ஆற்றல்கள் தோராயமாக 28 நாட்களாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கும். அப்படி என்றால் அப்படி ஒரு நாளில் மூல உணவு சாப்பிட்லாமா இல்லையா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும். ஏனென்றால் உணவு உங்களுக்குள் உடலுக்குள் சென்றவுடன் உங்கள் வயிற்றில் உள்ள சாறுக்கள் அதை தாக்கி கொள்ளும். அரை சமைத்த உணவை போல் மாறி அதே தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இது உணவு பற்றியது மட்டும் கிடையாது, இது நீங்கள் இருக்கக்கூடிய விதத்தையே வந்து பற்றியது தான். எப்படி நீங்கள் யாராக இருக்கிறீர்கள் என்று இயற்கையான பரிமாணத்திலிருந்து விலகி சென்றால் இந்த சக்திகளுக்கு நீங்கள் மிகவும் எளிதில் பாதிக்கப்படுவீங்க. நீங்கள் உங்கள் இயல்பான நிலையில் இருந்தால் இந்த சக்திக்கு நீங்கள் குறைவாக இருப்பீங்க. ஸோ இப்போ நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நாளில் வந்து பச்சையாக இருக்கக்கூடிய காய்கறிகள் கூட சாப்பிடாமல் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான் என்று சொல்லப்படுது. மனித உடலாகி நமக்கு சந்திர கிரகணத்துடைய விளைவு அதிகமாகவே இருக்கும். ஸோ மேக்சிமம் சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சந்திரனுடைய சுழற்சிகள் வந்து மனித அமைப்பில் உடல் ரீதியாக, உளவியல் ரீதியாக, ஆற்றல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்தும். நம் தாய்மார்கள் நம்ம சுழற்சிகளை கடந்து சென்ற விதத்தில் இது தெளிவாக நமக்கு விளக்கப்படுது. நம் தாய்மார்கள் சந்திரனோடு ஒத்து போகிறதுனால நிறைய பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாய்களை பற்றி பேசும்போது இந்த உடல் ரீதியாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றம் ஏற்படுவது சொல்லப்படுது. நமது தாய்மார்களுடைய உடல்கள் சந்திரனோடு ஒத்து போகிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2-3 மணி நேரத்தில் சந்திரன் வந்து முழு சுழற்சியை கடந்து செல்லும்போது அது அனைவருடைய உடல்லையும் சிறிது குழப்பத்தை வந்து ஏற்படுத்தும். இது ஒரு ஆணின் உடல்லையும் நடக்கிறது. ஏனென்றால் ஒரு தாய்மார்கள் ஒரு குறிப்பிட்ட வழியில் இருக்கிறாங்கல்ல, அப்போ உடல் ரீதியாக அல்லாமல் ஆண்களுக்கும் இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்து தான். ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான மனக்குழப்பம் ஏற்படும். ஸோ உடல் குழம்பக்கூடிய இந்த நாள் நாம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. விழிப்புணர்வோடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எளிய வழிகளை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்து விழிப்புணர்வோடு இருக்க பாருங்கள். ஸோ சந்திர கிரகணத்தை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய இந்த டைம் வந்து கரெக்டாக காலையிலேயே ஸ்டார்ட் ஆகுது. அதனால் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா உணவு சாப்பிட்டு கெட்டதாக ஆகக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணேன். சரி, இந்த கிரகண நேரத்தில் குழந்தைகள் பெரியவங்களாம் இருப்பாங்க, கண்டிப்பாக மாத்திரைலாம் போடுவோம். எப்படி சாப்பிட்ணும், என்ன சாப்பிட்ணும் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அது நான் அடுத்து ஒரு வீடியோவில் போடுறேன். எப்படி உணவை வந்து பதப்படுத்துறது, எப்படி இந்த கிரகண நேரத்தில் சாப்பிட்றது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய வீடியோலேயே உங்களுக்கு அதை பற்றி தகவல்களை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் கிரகணத்தை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்து கொடுத்துட்டேன். கிரகணத்தின் போது ஏன் உணவு சாப்பிடக்கூடாது, என்ன காரணம், மனித உடலை பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணது இது நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய கிரகணத்தில் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும், அந்த தாக்கத்திலேருந்து தப்பிக்க என்ன பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து கவனமாக இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.